வணக்கம் எனதருமை நண்பர்களே, நண்பிகளே. உங்கள் மீனவன், நன்றியை மறந்த உங்கள் மீனவன், உங்கள் மீனவன் வளர்ச்சிக்கு நாங்களும் காரணமே என்ற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடக்கமாகவே இதை எடுத்துக்கிடலாம். குறிப்பாக ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் யோசித்து பார்த்தோம்னா, இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் உருவாகியிருக்காங்க, பெரிய ஜாம்பவான்கள் உருவாகியிருக்காங்க, பெரிய பெரிய அறிஞர்கள், மேதைகள்லாம் உருவாகியிருக்காங்க. அவங்கெல்லாம் தன்னை உருவாக்குனவர்களையும் தனக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்களையும் ஒருபோதும் மறந்ததில்லை. அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னை உருவாக்கின ஆசிரியர்களையும் உருவாக்கின குருவையும் முன்னிறுத்தி தான் ஒன்றை செய்வாங்க. அது இந்த உங்கள் மீனவன் விஷயத்தில் மாறுபடுது. ஏனென்றால் இன்னைக்கு கமல்ஹாசன், ரஜினி sir, Kamal Haasan sir, Rajini sir, Sivaji sir, MGR sir, இப்படி நிறையா பேர்லாம் பெரிய பெரிய இடத்த பிடிச்சி அவங்க இடத்த தக்க வச்சு இன்னமும் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துக்கிட்டு வந்த பின்புலங்கள், வந்த இடங்கள், உருவாகின விதங்கள் வந்துக்கிட்டு நல்ல ஒரு அமைப்பில் வந்ததுனால இன்னும் அவங்க அந்த இடத்த தக்க வச்சுருக்காங்க. ஆனால் உங்கள் மீனவன் சொல்கிற விஷயத்தில் அதை அவர் மறந்துட்டார். ஏன்னா அவர் வந்த பின்புலம் அப்படி. அந்த பின்புலம் அப்படின்னு சொன்னால் அது நான் ரொம்ப தப்பாக சொல்லலை, அடிமட்டத்தில், ரொம்ப ரொம்ப அடிமட்டத்தில்னா பாமரர், கடத்தொழில் பார்த்த பாமரர் இல்லையா? அதனால் அவருக்கு வந்துக்கிட்டு அதை அந்த தன்னோடு ஒத்துழைச்சவங்களை எடுத்து செல்ல தெரியலை. அவங்க தனக்கு உறுதுணையாக இருந்தவங்களை வாழ்த்து சொல்ல பாராட்ட தெரியலை. அதான் இவர் விஷயத்தில் நடந்தது. ஆம் நண்பர்களே, அந்த விஷயத்தில் இவர் கேப்பிட்டார். எந்த ஒரு சிற்பமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, அதை வந்துக்கிட்டு ஒரு நல்ல சிற்பி தான் உருவாக்க முடியும், நல்ல ஆசிரியன் தான் அதை படித்து கொடுக்க முடியும், நல்ல ஒரு சிறப்பானவன் தான் அதை வழிநடத்த முடியும். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை. எந்த ஒரு தலைமை பண்பு இருந்தாலும், எந்த திறமையான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு பின்புலமாக கண்டிப்பாக ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் இந்த உங்கள் மீனவன் விஷயத்துலேயும் நடந்தது. என் மக்கள் நல்லா படித்து நல்லா வேலை பார்க்கக்கூடியவங்க தான், வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இவர் விஷயத்தில் அந்த இடத்த இவங்க விட்டுட்டாங்க. வேலையை விட்டுட்டு இவரை டெவலப் பண்ணிடலாம்னு சொல்லி அதை வந்து டெவலப் பண்ணி பண்ணாங்க. அவர் அந்த அவங்களுடைய சப்போர்ட்டு, அவருடைய உறுதுணை எல்லாத்தையும் தக்க வச்சு அவர் வளர்ந்து இப்போ அவங்களையே நோஸ் கட் பண்ணிட்டார். ஆனால் அவர் அது தெரியாமல் தான் செஞ்சுருக்காரு. தெரியாமல் செஞ்சுருக்காருன்னா அவருக்கு அதில் வேல்யூ புரியலை. இதான். ஆமாம். அதனால் நண்பர்களே, இவர் வந்த அமைப்பு சரியில்லாதனால தான் இவர் செஞ்சுருக்காருன்னு தான் நான் இது வரைக்கும் நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் எல்லா தலைமை பண்புகளுக்கும் எல்லா வெற்றியாளர்களுக்கு பின்னால் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த வெற்றியாளர்களையும் அந்த ஆசிரியர்களையும் அவங்களுக்கு துரண்ட பக்கபலமாண்டவங்களையும் ஒரு மனிதன் என்னைக்கு தூக்கி நிறுத்துகிறானோ அன்னைக்கு தான் அவன் இடத்த தக்க வைக்க முடியும். இதுதான் நெசத்தமான உண்மை. இவர் அந்த இடத்துல அவர் அந்த இடத்த விட்டுட்டார். நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு கை சேர்ந்தா தான் கை தட்ட முடியும், ஒரு கை சேர்ந்து என்னையும் தட்ட முடியாது. இதுதான் இவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை. என் மக்கள் இவருக்காக சில விஷயங்களை செஞ்சு இவர் விஷயத்தில் ஏமாந்துட்டாங்க. அந்த ஏமாந்ததில் எங்கள் குடும்பமும் அதில் ஒன்று. இவர் அந்த இடத்துல வளர்ந்துருக்காருன்னு சொல்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அவர் வந்துக்கிட்டு மீடியாவில் தான் வளர்ந்துருக்காரு. மனசளவில் அவர் சுத்தமாக இன்னும் வளரலை. அதனால் இவர் வந்துக்கிட்டு காலப்போக்கில் அவர் இதை உணர்வார். நாங்கள் ஏமாற்றிட்டோம்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக நாங்கள் ஏமாற்றலை. அவருக்கு எல்லா வகைகளையும் பக்கபலமாக இருந்து என் பிள்ளைய அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் தான் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை மறந்துட்டார். எந்நன்றி செய்தார்க்கு உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு அப்படின்னு சொன்னது போல் இவருடைய செயல்பாடு இருக்குது. மீண்டும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.